அனைவருக்கும் என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். 2026 ஒரு 5 ராசிக்கு வந்து சனி பகவான் கூடிய அவருடைய மிகப்பெரிய ட்ரைனிங் பாயிண்டாக கொடுக்க போகுது. ஒன்று. ரெண்டாவது, 2026 நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியான திருக்கணித சனியானது முடிஞ்சிடுது. இப்போ படி பார்க்கும் பொழுது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி வந்து கும்பத்திலிருந்து மீனக்கூடிய ஒரு காலகட்டமாக சனி பகவான் மாசி மாதம் 22ஆம் தேதி காலை 7:56க்கு பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மீனராசிக்கு பயிற்சி ஆகக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2026 சுமார் 7 மாதங்கள் அவர் வந்து நேர்கதியிலே பயணிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதற்கப்புறம் ஜூலை 27 2026 மீனராசியிலிருந்து வக்கர நிலைக்கு மாறி பின்னர் மீண்டும் டிசம்பர் 11 2026 மீனராசியிலேயே நேர்கதியாக பயணிக்க தொடங்கக்கூடிய ஒரு காலகட்டம். சனியாகப்பட்டவன் ஒருத்தருக்கு கொடுக்கக்கூடிய காலகட்டமானது சிறப்பாக அவருடைய ஜாதகத்தில் இருந்தாச்சு அப்படின்னா ராஜயோக பலன்கள் தான். அதே சனி அவருடைய ஜாதகத்தில் சிறப்பாக இல்லை அப்படின்னா கண்டிப்பாக பலன்கள் யோகமாக இருந்தாலும் அவர்கிட்ட கொண்டு போய் அந்த பலன்களை சேர்றது ரொம்ப கஷ்டம். யாரெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். அதுக்கப்புறம் சிறப்பான பலன்கள் யார் பெறுவாங்கிற சொல்றாங்க. கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்களை வர வேண்டியது மீன ராசிக்காரர்கள். உங்களுக்கு இந்த மீனத்துக்கு ஆகும்போது என்ன ஆகும்னா ஜென்ம சனியாக வரும். ஜென்ம சனியாக வரும்பொழுது நீங்கள் முதல்ல கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, உடல் ஆரோக்கியத்தில் கவனம், மன அழுத்தத்தில் கவனம் ரொம்ப இருக்கணும். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக போட்டுக்கிட்டு எல்லாத்தையும் போட்டு தப்பு கண்டுபிடிச்சிட்டு குத்தம் கண்டுபிடிச்சிட்டு உட்காந்துருக்க வேண்டாம். உங்கள் லைஃப்பை நீங்கள் வந்து கரெக்டாக சிம்பிளாக கொண்டு போயிடுங்க மீனராசிக்காரர்கள். அடுத்தது மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என்ன, விரயசனின்னு எடுத்துக்கலாம். இந்த விரயசனியானது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இளைய சனியினுடைய முதல் பாகம்னு சொல்லலாம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா சுப செலவுகள் கண்டிப்பாக நடக்கும். நான் தான் ஏற்கனவே சொன்னேன், கல்யாணம் ஆகாதவங்களாம் சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிக்கிறது பாருங்க, சுப செலவுகள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உண்டு. சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனியை தாக்கம் இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் என்ன நடக்கணும் அப்படின்னா, வாகனம், வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வாங்குறது, முதலீடு, அடுத்தவரை நம்பி பணத்தை போடுறது, ஜாமீன் கையெழுத்து போடுறது, நகை வாங்கி வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தயவு செய்து அடுத்தவங்களுக்காக போய் நிற்காதீங்க. உடல் நலத்தில் கவனம், பேச்சில் கவனம். அதுக்கடுத்தது தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரை ஏற்கனவே பலவிதமான கட்டங்களை முன் தாண்டி வந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு பத்தாஷ்டம சனி அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக ரிலேஷன்ஷிப்பில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். எல்லாருக்கிட்டையும் விட்டு கொடுத்து போயிடுங்க, அரவணைச்சு போயிடுங்க. தான் தாங்கிற அந்த பிடிவாதத்தை விட்டு நீங்கள் அந்த ஒரு இணக்கமான போக்கு எல்லாருக்கிட்டையும் வந்து இணக்கமாக போயிடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு சனியானது எந்த தொந்தரவு பண்ண மாட்டார் அப்படிங்கிறத மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ இவர்களெல்லாம் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, கண்டிப்பாக காலபைரவனுடைய வழிபாடு ரொம்ப கண்டிப்பாக எடுத்துக்கணும். இப்போ நான் சொன்ன மீனம், மேஷம், சிம்மம், தனுசு இந்த 4 ராசிக்காரர்களுமே கண்டிப்பாக நீங்கள் எந்த லக்னமாக இருக்கட்டும் எந்த ராசியாக இருக்கட்டும் கண்டிப்பாக காலபைரவருடைய வழிபாடு ஒவ்வொரு அஷ்டமியிலையும் சிறப்பாக பண்ணணும். சனிக்கிழமை சனிக்கிழமை காலபைரவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8 எள்ளு எண்ணெய் தீபத்தை ரெகுலராக போட்டு வந்து சனீஸ்வர ஸ்தோத்திரத்தை நீங்கள் படிச்சுட்டு வந்தாவே போதும், எல்லா பிரச்சனைகளும் படிப்படியாக குறையும், பயப்பட வேண்டாம். அதே மாதிரி நற்பலங்களை பெறக்கூடிய ராசியாக வரக்கூடியது முதல்ல வரக்கூடியது ரிஷபம். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து லாப சனியாக வருது. லாப சனின்னு வரும்பொழுது என்ன ஆகும்னா, ரிஷபத்துக்கு யோகாதிபதி சனி மட்டும்தான். சனிவர் ஒருவருக்கு கொடுக்கணும்னு நினைச்சிட்டாரு அப்படின்னா மாறி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ ரிஷபராசியில் யாருக்கெல்லாம் லக்னத்தில் சனி இருக்கோ கண்டிப்பாக இவர்களுக்கு சிறப்பான பலன்கள் கண்டிப்பாக உண்டு.
அப்போ இந்த ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் சனி கொடுக்கும்னு நினைச்சாருன்னா கொடுத்துட்டார், இல்லை தடுக்கும்னு நினைச்சாருன்னா தடுத்துருவார். அந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த சனி பகவான் வந்து ரிஷபத்துக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டம் வெளிநாடு உத்தியோகம், வெளிநாட்டில் போய் வேலை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு, அதே போல் விசாக்கோசரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு எல்லாருக்குமே சக்ஸஸ் ஆகி கொடுக்க போகுது. பழைய கடன்கள் எல்லாம் உங்களுக்கு பைசல் பண்ணி கண்டிப்பாக இயல்பு நிலைக்கு திரும்பக்கூடிய ஒரு காலகட்டம். ரொம்ப நாளாக தடைப்பட்டிருந்த வேலைகள் எல்லாம் முடித்து கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கான்ட்ராக்டு, பில்லு இது எல்லாம் தடையில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் கிளியர் ஆயிரும். அரசாங்க வேலைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் நடத்தி வருபவர்கள் ஏற்கனவே தொழிலை வந்து விரிவாக்கம் பண்ணுறதுக்கோ இல்லை புதிய தொழில் தொடங்குவதற்கோ எந்த வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த விரிவாக்கத்திற்கு தேவையான அரசு உதவிகள், அதாவது கடன் தொகை, நண்பர்களுடைய உதவி எல்லாமே கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகுது. அதுக்கு அடுத்ததான் நற்பலன்களை பெறக்கூடிய ராசியாக வரக்கூடியது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு பொறுத்த வரைக்கும் கர்ம சனியாக வரும். எப்பவுமே மிதுனத்துக்கு வந்து கர்ம சனியாக வந்துருச்சு அப்படின்னாவே கண்டிப்பாக இவங்க ஒரு சேஞ்சஸை நோக்கி நகர போகிறாங்கன்னு அர்த்தம். இல்லை வீடை மாற்றுறது, இல்லை தொழிலை மாற்றுறது, இல்லை தொழிலை வந்து விரிவுபடுத்துவதற்குள்ள அமைப்பு, இல்லை வேலையை மாற்றுறது, உத்தியோக மாற்றம், இல்லை கவர்மெண்ட்டில் வந்து ப்ரொமோஷனை தேடி போகிறது, இல்லை ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது எல்லாமே இந்த காலகட்டமானது உங்களுக்கு இந்த சனி பயிற்சிக்கு அப்புறமா உங்களுக்கு வந்து நல்ல மாற்றம் கிடைக்க போகுது மாசி மாதத்துக்கு அப்புறமா. அதுக்கப்புறமா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது இந்த ஜனவரிக்கு அப்புறமா ஒரு நல்ல மாற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்க போகுது. தொழில் தொடங்குவதற்குண்டான வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் பதவி உயர்வு கிடைப்பதற்கான காலகட்டம், வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் கடன் அல்லது புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம், நண்பர்களிடமிருந்து நிதி உதவியை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு வருது. இந்த கோர்ட்டு கேஸ் ஏதாவது பெண்டிங் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக முடித்து வைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு வருது. இது ஒன்று. அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசி என்னன்னு கேட்டிங்கன்னா துலாம் ராசி. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா ருணரோக சத்ருஸ்தானம் என்று கூடிய அமைப்பு. அப்போ ஒரு பாவ கிரகமானது வந்து பார்த்தீங்கன்னா ருணரோக சத்ருஸ்தானத்தில் இருந்தால் கண்டிப்பாக மறைமுக எதிரிகள் விலகுவார்கள், நேர்முக எதிரிகளாக இருந்தாலும் அடங்கி போவார்கள் அப்படிங்கிறது ஒரு அமைப்பு உண்டு. ஸோ இந்த காலகட்டத்தில் அந்த கடன் தொல்லைகள்லாம் செட்டில் பண்ண போகிறீங்க. ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா வாட்டி எழுதிட்டு வந்த இந்த உடல் நோய்கள் எல்லாம் உங்களுக்கு நீங்க போகுது. கைவலி, கால்வலி, நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நீங்க போகுது. அதே போல் நீண்ட நாட்களாக அவதிப்பட்டு வந்த மெடிசன் சாப்பிட்டு ரொம்ப நாளாக மாத்திரை மட்டுமே நிறையா சாப்பிட்டு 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 வயிறு புண்ணாக போய் கால் புண்ணாக போன அத்தனை நண்பர்களுக்குமே இது ஒரு நல்ல காலகட்டமாக வரப்போகுது. மேலும் தொழிலில் இருந்த போட்டியாளர்கள் எல்லாம் உங்களுக்கு விலக போகிறாங்க. தொழில் உங்களுக்கு சிறக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எதிரிகளுடைய பலம் குறைஞ்சாவே நம்மளுடைய மனசு ரிலாக்ஸ் ஆயிரும். கெடுக்கிறவங்க நம்மளை வெளியில இருக்க மாட்டாங்க. சனி தசை நடக்கும்போது எப்பயுமே வந்து எதிரிகள் வெளியிலேருந்து வர மாட்டாங்க. உள்ளே இருக்கக்கூடிய ஆளுங்களை நம்பி நம்ம காசே நம்மளுக்கு பாடத்தை கற்றுக் கொடுத்துரும். ஸோ துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நுழையிறாங்க. இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் துலாம் ராசிக்காரர்கள். அடுத்த ராசியாக வரக்கூடிய ராசி மகர ராசி. நான் மகரத்தை ஏற்கனவே நிறைய தடவை சொல்லியிருக்கேன். மகரம் வந்து பலவிதமான பிரச்சனைகளை எல்லாம் தாண்டி பலவிதமான போராட்டங்கள், பலவிதமான சிக்கல்கள், நடக்குமா நடக்காதா, ஆகுமா ஆகாதா, உருப்படுமா உருப்பட மாட்டோமா, வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா, எதை நோக்கி நம்ம லைஃப் போக போகுது, கடன்கள் நிறையா இருக்குது, இது எப்படிலாம் இதில் முடிச்சுட்டு வெளியே வர போகிறோம், இப்படி பலவிதமான பிரச்சனையில் சிக்கிட்டு வந்த இந்த மகர ராசிக்காரர் தன்னம்பிக்கை தைரியமும் அதிகரிக்க போகுது உங்களுக்கு. மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கிடுக்குப்பிடி போட்டுட்டு இருந்தது. அதாவது ஏழரை சனியினுடைய பிடியில வந்து கிடுக்குப்பிடி போட்டுட்டு முழுமையாக விடுபடக்கூடிய ஒரு காலகட்டமாக வரப்போகுது. இவங்களுக்கு பிப்ரவரி மாதத்துக்கு மேலே வந்து ஒரு நல்ல மாற்றம் கண்டிப்பாக கிடைக்க ஆரம்பிச்சிடும். மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் எடுத்த காரியங்களில் வெற்றி, தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக வரப்போகுது. கும்பராசிக்காரர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமாக வரப்போகுது. ஏன்னா ஜென்ம சனியிலேருந்து விடுபட போகிறாங்க. ரொம்ப நாளாக வந்து ஜென்ம சனியிலேருந்து நிறைய முடக்கு, நிறைய உடல் உபாதைகள் எல்லாம் பிரச்சனை கொடுத்துட்டு இருந்த இந்த கும்பராசிக்காரர்களுக்கு பாதசனியில் நுழைவதால் 2.5 ஆண்டுகளாக இருந்து வந்த மன உளைச்சல் எல்லாம் கண்டிப்பாக நீங்க போகுது. கால் பிரச்சனை, முழங்கால் பிரச்சனைலாம் இருந்த பிரச்சனைலாம் நீங்க போகுது. மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு அமைப்பு, இழந்த பணம் திரும்பி கிடைக்கும், பூர்வீக சொத்துக்கள் எல்லாம் இந்த சிக்கல்கள் எல்லாம் நிவர்த்தியாகி நல்ல மாற்றம் கிடைக்க போகுது. இந்த பயிற்சி பலன்கள் எல்லாமே கண்டிப்பாக கோச்சார பலன்களாக உங்கள் ஜாதகத்தில் சனி பகவானுடைய நிலையை பொறுத்து தான். உங்கள் ஜாதகத்தில் சனி பகவானுடைய நிலை நன்றாக இருந்துச்சு அப்படின்னா சுப பலன்கள் கண்டிப்பாக. ஜாதகத்தில் சனியினுடைய பலம் இல்லை, லக்னம் சனி அதாவது மகரம் கும்பமாக இருந்து, இல்லை உங்களுக்கு லக்னாதிபதி நீசமாகி சனி கெட்ட கிரகங்களுடைய பார்வை பெற்று, இல்லை பகை கிரகங்களுடைய பார்வை பெற்று, இல்லை தசாபுக்தி வந்து சரியில்லாமல் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த பலன்கள் வந்து உங்களுக்கு பெரிய அளவில் ஒர்க் அவுட் ஆகாது. உங்கள் சுயஜாதக பலன்களே உங்களுக்கு வேலை செய்யுங்கிறது மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இது ஒரு உங்களுக்கு ஒரு 10-20% தான் உங்களுக்கு வேலை செய்யுங்கிறது மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. ஸோ உங்களுடைய ஜாதகத்தை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கணும், சனியை பற்றியோ இல்லை எனக்கு எந்த காலகட்டத்தில் எனக்கு சில விஷயங்கள்லாம் நடக்கும் கரெக்டாக சொல்லுங்கள் அப்படின்னு தெரியணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த பதிவில் வேறு என்ன பற்றி சிறப்பாக பேசலாம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் இந்த சனி பகவானோட நிலை எப்படி கொடுக்க போகிறாருங்கிறத அடுத்த பதிவில் தெளிவாக சொல்கிறேன். பொறுத்திருங்க.